நான் இன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தரை பத்தி தான் சொல்ல போறேன். அவர் யாருன்னு கேக்குறீங்களா? லாஸ்டா நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ரிஜெக்ட் ஆன பையன் பில்லியனர் ஆன கதை. அது என்னன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். சைனால ஒரு புவர் ஃபேமிலியில பிறந்தவர். ஸ்கூல்ல ரொம்ப ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். எக்ஸாம்ல ஃபெயில் ஆகுற மாதிரி தான் இருப்பாரு. அவரு ஹார்ட்வேர்ல டென் டைம்ஸ் வந்து அப்ளை பண்ணாரு. அப்பயும் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. ஜாபுக்கு அப்ளை பண்ணாரு, தேர்ட்டி பிளேசஸ்ல ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. கேஎஃப்சியில் இருபத்தி நாலு பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதுல இருபத்தி மூணு பேர் செலக்ட் ஆயிட்டாங்க. ஆனா இவர் ஒருத்தர் மட்டும் ரிஜெக்ட் ஆயிட்டாரு. அப்பயுமே அவர் கைவிட்டுறல. இன்டர்நெட்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்தவர் அலிபாபா டாட் காமை ஸ்டார்ட் பண்ணாரு. ஆரம்பத்துல எல்லாருமே இது வேலைக்கு ஆகாதுன்னு சொன்னாங்க. இப்போ அலிபாபா ஒரு மல்டி பில்லியனர் டாலர் கம்பெனி. தோல்வி வந்தால்தான் நம்மால் நம்மை நம்ப கற்றுக்கொள்ள முடியும். சோ இது யாருன்னு தெரியுமா? Jackma. Jackma சைனாவோட ஒரு ரிச்சஸ்ட் பர்சன். இவ்வளோ நேரம் இவர் கதையை தான் நான் சொல்லிட்டு இருந்தேன்.
Subscribe to Youngsters Addict.
இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு தெரியுமா? ரிஜெக்ட் பண்றது இந்த வேர்ல்டே இருந்தா கூட அக்செப்ட் பண்ணிக்கிற நம்ம ஏன் நம்மளுடைய சக்சஸை கிரியேட் பண்ணக்கூடாது? Never give up. Every no is one step closer to your yes. என்ன பிடிச்சிருக்கா?